இந்த கருப்பசாமியை உன்னை தேடி வந்திருக்கும் போது உன் மனதில் உள்ள பதற்றத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. நிம்மதியாக இருக்கும் தருணத்தை ஒப்படைப்பதற்குத்தானே உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை பார்ப்பதற்கு இங்கு யார் யாரெல்லாமோ உன்னை நீ எழவே முடியாது என்று நினைத்து கொண்டு இருந்தார்கள். ஆனால் அவர்கள் மத்தியில் இந்த கருப்பன் உன்னை எப்படி உயர்த்தப் போகிறேன் என்பதை மட்டும் பார். அவர்களுக்கான விஷயத்தில் அங்கு ஒன்றும் நடக்காது என்று பல பேர் உன்னை நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்கான விஷயத்தை நான் எப்படி கச்சிதமாக முடித்து தந்து உன் வாழ்க்கையை வெற்றியின் பாதைக்கு அழைத்து செல்லப் போகிறேன் என்பதை நீ பொறுத்திருந்து பார்க்கத்தான் போகிறாய். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற பயம் எனக்கு தெரிந்ததுதான். ஏனென்றால் நான் உன் இதயத்தின் சத்தத்தை உன் இதயத்திற்குள் இருந்து கேட்டுக்கொண்டு தானே இருக்கின்றேன். உன் படபடப்பும் பதைபதைப்பும் என்னை தாண்டி உனக்கான விஷயத்தை செய்யத்தான் வைக்கப் போகிறது. என் தங்கமே, நான் உனக்குள்ளே இருந்து உனக்கான பாதையை தெளிவுபடுத்த வந்திருக்கும் போது உன் வருத்தங்களும் கஷ்டங்களும் காயங்களும் காணாமல் தான் போகப் போகிறது. பொய்யான உறவுகளை உன்னிடத்திலிருந்து நான் தான் பிரித்து வைத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீயோ என்ன நினைக்கின்றாய்? இல்லை, நம்மிடத்தில் இருந்து பிரித்து வைப்பதற்கு யார் இருக்கிறார்? நாம் அவர் உண்மையான உறவாகலாம் எண்ணிக்கொண்டு இருந்தோம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் வேளையிலே உனக்கான பயணத்தை தொடங்கி வைப்பதென்று நான் முடிவெடுத்து விட்ட பிறகு புதிய அத்தியாயத்தோடு தான் உன் வாழ்க்கையை ஆரம்பிக்கப் போகிறது. என் பிள்ளையே, யாருடைய உதவி உன் கைகளுக்கு வர வேண்டும் என்று நினைத்தாயோ, யார் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று நினைத்தாயோ, அவரே உன் இல்லத்திற்கு வந்து உனக்கான சுபகாரியத்தை நடத்தி தருவதென்று முடிவெடுத்து விட்டார். அவர் யாரென்று பார்த்துவிடு. உன் வீட்டிற்கு வெளியே நின்று கொண்டு உனக்கான பாதையை தெளிவுபடுத்த அவர் வந்திருக்கும் போது நீயோ வேண்டாம் வெறுப்பாக கடந்து கொண்டு இருக்காதே. வருவது வரட்டும், எல்லாவற்றையும் என் கருப்பன் பார்த்து கொள்வான் என்று என் மேல் பாரத்தை போட்டு நீ நிம்மதியாக இரு. என் தங்கமே, உனக்கான பாதையை இப்பொழுதே வந்திருக்கின்றது. உன்னை நினைத்து யார் அழுது கொண்டு இருக்கின்றார் தெரியுமா? உன் உறவான அந்த ஆத்மாவே உன்னை நினைத்து கதறிக் கொண்டிருக்கின்றார். அவரை மட்டும் எப்படியாவது வரவேற்று விட்டால் உன் வாழ்க்கையில் இனி அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம் பெறும் நல்வாய்ப்பினைத்தான் இங்கு பெறப்போகிறாய். என் பிள்ளையே, உனக்கு வேண்டியதை தருவதற்குத்தானே இந்த கருப்பன் நான் வந்திருக்கின்றேன்.
அதன் பிறகும் சற்றும் நீ யோசித்து கொண்டு இருக்காதே. வருகின்ற வேதனைகளை எல்லாம் தாண்டி நீ உனக்கான நல்லதை மட்டுமே, நம்பிக்கையான தருணத்தை மட்டுமே பெற வேண்டிய தருணத்தை எட்டிவிட்டாய். எத்தனை சோகங்கள் உன்னில் இருந்து கொண்டு இருக்கின்றது என்று அறிந்துவிட்ட பிறகும் உனக்கான காலத்தை நான் நல்லதாக மாற்ற மாட்டேனா? எவர் மீதேனும் வெறுப்பை காட்டி விடாதே. எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை. மாறாக நாம் அமைதியாக கடந்து செல்வதன் மூலம் மற்றவர்களின் புன்னகைக்காது நாம் வழிவகுத்து கொண்டிருப்போம். நான் சொல்வதை கவனமாக கேள். நடப்பது நடக்கட்டும். இறைவன் நிர்ணயித்ததை தவிர இங்கு வேறு எதுவும் நடக்காது என்பதில் நீ உறுதியாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது இந்த கருப்பன் உன்னை நான் தெளிவாகத்தானே வைத்து கொண்டு இருக்கின்றேன். வெற்றியை தருவேன் என்று தானே சொல்லி கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உண்மையான உறவின் மூலம் உனக்கான பாதையை தெளிவுபடுத்த வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து யாருக்காக நீ அழுது கொண்டு இருக்கின்றாய்? என் பிள்ளையே, நேர்மையோடு துணிந்து செயல்படு. உன் வெற்றி பாதை அடைவதற்கான துணிச்சலும் மனதைரியத்தையும் தருவதற்கு இந்த கருப்பனே உன்னை தேடி வந்திருக்கும் போது உன் துணிச்சலை தாண்டி இங்கு எதுவுமே நடக்காது என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. துன்பத்தை முறையாக உணரும் போதுதானே பொறுமைக்கு வழி பிறக்கும். அந்த அவமானத்தை முறையாக உணரும் போதுதானே மன உறுதிக்கு வழி பிறக்கும். பசியை முறையாக உணரும் போதுதானே உன் வாழ்க்கையின் உணவிற்கும் வழி பிறக்கும். தோல்வியை முறையாக உணரும் போதுதானே உன் வெற்றிக்கு வழி கிடைக்கும். அதனால் எதையுமே நீ உணர்ந்து கொண்டால்தான் உனக்கான வெற்றியின் பாதையை தேர்ந்தெடுத்து கொள்ள முடியும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்ன செய்ய போகிறாய், ஏது செய்ய போகிறாய் என்பதை தாண்டி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எனக்கான பாதையை தெளிவுபடுத்துவதற்கு என் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றான். அவரோடு சேர்ந்து இந்த இரத்த உறவான ஆன்மாவும் இங்கு வந்திருக்கும் போது எனக்கு என்ன கவலை வந்துவிடப் போகிறது என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. உன் செயலில் நேர்மையோடு இருக்கும்போது உன் அச்சமும் இங்கு காணாமல் தான் போகப் போகிறது. பயத்தையும் பதற்றத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கான விஷயத்தை நான் தெளிவாக வைத்திருக்கும் போது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டிருக்கின்றாய்? நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து கொண்டு இரு. அமைதியாக நீ என்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன்னை அப்படியே விட்டு விடுவேனோ என்று மட்டும் எண்ணிவிட வேண்டாம். உன் மனதிற்குள் உள்ளதை நான் பழிக்கச் செய்யாமல் இங்கு வேறு யாரால் முடியும்? சரியான இலக்கை அடைவதற்குத்தானே சரியான செயல் திட்டத்தோடு நீ வந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது தயக்கத்தையும் தாமதத்தையும் இன்றி உன் முதலடியை எடுத்து வை. 1000 கிலோமீட்டருக்கு அப்பால் நான் உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி கொண்டிருக்கும் போது உன்னை கைவிட்டு விடுவேனோ என்று மட்டும் நீ இருந்து விடாதே. முதலடியில் உனக்கு சறுக்கல்கள் வந்துவிட்டது என்ற உடனே உன் வெற்றியை அங்கு தடுப்பது நானாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்றும் எண்ணி விடாதே. உனக்கான பாதையை நான் உன்னிடத்தில் தர வந்து இருக்கின்றேன். ஆனால் நீ எந்த அளவுக்கு அதில் உறுதியாகும் தெளிவாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதற்காகத்தான் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, உன் காலத்தில் நான் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. துணிச்சல்தான் உனக்கு முதன்மையான துணிவாக நண்பனாக இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. நடக்கப் போகும் மாற்றத்தை நீ என்னோடு சேர்ந்து கைகோர்த்து வா. இனி வருகின்ற செயல்கள் எல்லாம் உனதாகத்தான் மாறப்போகிறது. உனக்கு ஏற்ற நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த கருப்பனே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதில் எதை நினைத்தும் நீ வருத்தம் கொள்ளாமல், மனதில் எதை நினைத்தும் நீ கலங்கப்படாமல் என்னை நோக்கி மட்டும் வந்து கொண்டே இரு. துணிச்சலான முடிவை நான் தர வந்து இருக்கும் போது உன் பாதையின் தெளிவடைய செய்யத்தான் போகிறேன். இவரின் மூலம்தான் உன் வாழ்க்கை வளமாகப் போகிறது. எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, யார் ஒருவருக்காக உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, இதோ உனக்கு ஏற்ற சூழ்நிலையை மாற்றுவதற்கு உன் கருப்பனே உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தமும் படாதே, கலங்கவும் செய்யாதே. மனதில் இருக்கின்ற கவலைகளின் கஷ்டத்தையும் தாண்டி நீ வெற்றி பெறும் தருணத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, உன் இரத்த உறவான ஆன்மாவோ உன்னை தேடி வந்து இருக்கும் போது மற்றதை நினைத்து எல்லாம் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. உன் மனதில் சரியான விஷயம் சரியான பாதையில் நடந்து கொண்டு இருக்கின்றது. நம்பிக்கையோடு என்னை வழிவந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, நான் ஏமாற்றும் எண்ணம் கிடையவே கிடையாது. காலம் பதிலளிக்கும் என்று கடல் அலைகள் இங்கு சாய்ந்து விடுவதில்லை. அப்படித்தான் வாழ்க்கையின் பிரச்சனைகளை கண்டு நீ பயந்து ஓடிக்கொண்டே இருந்தால் ஓடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். நாம் எதற்காகவும் காத்து கொண்டு இருக்க வேண்டிய விஷயத்தில் காத்து கொண்டு தான் இருக்க வேண்டுமோ என்று இந்த நிலைமையை பார்த்து உன் மனம் பதற்றம் அடையாதே. இந்த நிலையின் தாண்டி நீ வெற்றி பெறும் தருணத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது நிச்சயம் உன் வாழ்க்கை மிக பெரும் மாற்றத்தை நோக்கித்தான் செல்ல போகிறது. வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவமும் ஒரு புதிய பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. அது உனக்குள் உள்ள பலத்தையும் பலவீனத்தையும் புரிய வைத்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் செயல்பட்டு உனக்கான வெற்றியை நீ தீர்மானித்துக்கொள். மோசமான அனுபவம் கிடைத்துவிட்டதோ என்று கடந்து வந்த பாதையை நினைத்து கலங்கி கொண்டு இருக்காதே. அந்த கலங்கி வந்த பாதை இப்பொழுது உனக்கு ஏற்ற சூழ்நிலையை தான் உருவாக்கப் போகிறது. வாழ்வில் வெற்றி பெறுவது என்பது கடினமானதாக இருக்குமோ என்று எண்ணி விடாதே.
இந்த கருப்பன் இருக்கும்போது உனக்கு கலக்கம் ஏன் தங்கமே? உன்னை மனதில் நான் வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் பிரார்த்தனைகளை நான் செவி கொடுத்து கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். இனி வருகின்ற நிலைகள் எல்லாம் உனக்கானதாகத்தான் மாறப்போகிறது. நீ எடுத்து வைக்கும் அடிக்கு நான் உனக்கு வெற்றியைத்தான் தருவதற்கு வந்திருக்கின்றேன். என் விருப்பப்படி உன்னுடைய ஒவ்வொரு செயலும் செய்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? நியாயமான கடமையை நிறைவேற்றி கொண்டு இரு. உன் பொறுப்புகளிலிருந்தும் கடமைகளிலிருந்தும் தட்டி கழிக்காதே. உனக்காக உன் நிலைமை சரி செய்ய இந்த கருப்பன் வந்து விட்டேன். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.